சிம்ம ராசிரா. சிம்ம ராசினா சும்மாவா சார்? சூனா போனா கதை தெரியுமா உங்களுக்கு? சூனா போனா இந்த டிரான்ஸ்போர்ட் மேனேஜர் மேலெல்லாம் ஃபுல்லாக கோவமா இருக்கேன். இதுவரை சொல்லாத அதிசய தகவல் சிம்மராசிக்காரங்க என்ன சொல்ல போறீங்க? நான் சொல்கிறேன் பாருங்க. இதுவரை சொல்லாத அதிசய தகவல் சிம்மராசிக்காரங்க எல்லாருக்கும் எல்லாரும் என்ன சொன்னாங்க? ஈவன் நான் உட்பட சொன்னேன். என்ன சொன்னேன்? அப்போ 6 குடையவன் 8இல் மறைகிறான். இது விபரீத ராஜ யோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ராகுவால் ஏற்படக்கூடிய ஒரு பலன் 7ஆம் வீட்டில் ராகு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா சிற்றின்பங்களில் ராசியிலே இருக்கக்கூடிய கேது. இதுதான் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். சிம்ம ராசிக்கு ராசியில் கேது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சர்ப்ப கிரகங்களுக்கு ராகு கேது தோஷமானது. சர்ப்ப கிரகங்களுக்கு ராகு கேது எப்பயுமே தோஷம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசி, சிம்ம ராசிரா. சிம்ம ராசினா சும்மாவா சார்? சூனா போனா கதை தெரியுமா உங்களுக்கு? சூனா போனா இந்த டிரான்ஸ்போர்ட் மேனேஜர் மேலெல்லாம் ஃபுல்லாக கோவமா இருக்கேன். ஒரு அமைச்சர் கூட வண்டி விட மாட்டேங்கிறாங்க. போனை போட்டு சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு சொல்ல வேண்டிதான். அப்போது ஒரு சைக்கிள் ஒன்று வரும். அண்ணே வணக்கண்ணே, வாங்கண்ணே, பக்கத்து ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணிடுறேன். போடா போடா அண்ணன் ரொம்ப கோவமாக இருக்கேன் போடா. அண்ணே ஏண்ணே கோவமாக இருக்கேன் வாங்கண்ணே. வண்டியில் ஏற்றுவான். கொண்டு போய் ஒரு ஆள் மேலே போய் இடிச்சிருவான். இடிச்ச உடனே அந்த ஆள் கேட்பாரு, ஏன்டா இடிச்சேன்னு. இவனும் அடி அடி அடிச்சிருவாங்க சூனா போனாவை. சூனா போனா என்ன கேட்பாரு அந்த இடித்த பையன்ட்ட, என்னடி நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா நின்றுட்டு இருந்தேன், என்ன வண்டியில் வச்சு ஏன்டா இழுத்துட்டு போய் அடிச்சேன்னு கேட்டதுக்கு அவன் சொல்லுவான், பின்னண்ணே வண்டியில் லோடு வச்சு பார்த்து ஓட்டினதே இல்லைண்ணே, அதானே உங்களை வச்சு ஓட்டி பார்த்தேன். இந்த மாதிரி நிலைமை தான் உங்கள் நிலைமையும். நியூ கம்மர்ஸு, நியூ பிகினர்ஸு, புது ஆர்த்தர் பிளானர்லாம் இருக்கு பாரு. இவனுக்கே ஒன்றும் தெரியாது, இவனுக்கு வேற நீங்கள் இன்வெஸ்டர் வேற, விளங்கிடும். உங்களுக்கும் தொழில் தெரியாது, அவனுக்கும் தொழில் தெரியாது. ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் காசு வீணாக போயிடும். இதெல்லாம் தான் நடக்கும். ஸோ அதனால் சிம்மராசிக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஒரு பாயிண்ட், இதுவரை சொல்லாத அதிசய தகவல் சிம்மராசிக்காரங்க என்ன சொல்ல போறீங்க? நான் சொல்கிறேன் பாருங்க. இதுவரை சொல்லாத அதிசய தகவல் சிம்மராசிக்காரங்க எல்லாருக்கும் எல்லாரும் என்ன சொன்னாங்க? ஈவன் நான் உட்பட சொன்னேன். என்ன சொன்னேன்? சனி 8இல் மறைந்தால் அஷ்டம சனி தொடங்கி விட்டது. ஹே மாமா டவுசர் கல்டிச்சே, அது உங்களை பிச்சு பிடுங்கி நாசம் பண்ணிருப்பார் சனி அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதே பாயிண்ட் தான் உங்களுக்கும். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்படின்னா என்ன? கெட்டவன் கெட்டிடில், பொதுவாகவே இவனை கெட்டவன், இவன் கெட்டு போயிட்டானா எனக்கு ராஜயோகம் கிடைக்கும்.
பொதுவாகவே சிம்மராசிக்கு சனி யாரு? ஆறு கூடையவன். ஆறு கூடையவன்னா யாரு? ரண ருண வியாதி சத்ரு எல்லாம் பண்றவன். நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். ரணம்னா என்ன? காயம். ருணம்னா கடன். ரோகம்னா என்ன? வியாதி. சத்ருனா எதிரி. ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி ஆகப்பட்ட சனி, சட்டம் என்ன சொல்கிறது? சந்திராஷ்டமம். 8ல சந்திரன் மறைஞ்சா அது பேர் என்ன? சந்திராஷ்டமம். குரு 8ல மறைஞ்சா அஷ்டம குரு. சனி 8ல மறைஞ்சா அஷ்டம சனி. 8ல யார் வந்தாலும் அது ப்ராப்ளம். இந்த உலகத்துக்கே அஷ்டமி ப்ராப்ளம். ஏன்? சந்திரன் 8ல மறைகிறார் உலகத்துக்கே. அப்போ அஷ்டமம்னா அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இல்லையா? நம்ம ஊர்ல 8ஆம் நம்பர் கெட்ட வார்த்தை, வெளிநாடுகளில் 13ஆம் நம்பர் கெட்ட வார்த்தை. அதை எவனோ பிடிச்சிட்டு வந்து இங்கே 13ஆம் நம்பர் வீடுன்னு படம்லாம் எடுத்தான். நான் கூட அந்த படத்தெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்துருக்கேன் சார். அதில் ஒரு பாட்டு வந்துலாம் வரும், மஞ்சு மஞ்சு இங்கே வா அப்படிங்க வந்து பேய். அந்த சீன்லாம் பார்த்துட்டு ஜெய்சங்கர்லாம் இருப்பார். ஒரு டோரு நூலகத்தை திறந்த உடனே ஒரு செவுத்துக்கு அந்த பக்கம் போயிடுவோம். எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா? அதெல்லாம் உண்மையிலே பேய் படம், உண்மையிலே பேய் படம் மாதிரியே இருந்தது. இப்போ வந்து எடுக்கிறாங்களே பேய் படம். என் குழந்தை மாயக்குட்டி கூட பயப்பட மாட்டேங்குது. என்னப்பா பெட்டராக ட்ரை பண்ண சொல்லுங்க. எங்கேயோ போயிட்டேன், எங்கேயோ போயிட்டேன். சரி கேளுங்க. அப்போ 6 குடையவன் 8இல் மறைகிறான். இது விபரீத ராஜ யோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். சனி 8இல் மறைவதால் அதிர்ஷ்டங்களை தரப்போகிறார் என்று சொல்லலாம். கரெக்டா? சொல்லுங்க சார், நீங்க சொல்றதை கேட்க போறோம், வேற என்ன செய்ய போறோம்? கரெக்டுங்க. என்றும் ஒரு விதி இருக்கிறது. ஆனால் அந்த விதி பொதுவாய் பொருந்தாது. ஏன்னா சனி உங்களுக்கு சூரியனுக்கு ஜென்ம எதிரி. அவர் 8ஆம் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக ப்ராப்ளம் பண்ணுவார். குருவுடைய வீடு என்பதால் சனி 8னா என்ன சொன்னேன்? அசட்ஸ், சொத்துன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. சட்டத்தை பத்தி பேசுறேன். சட்டம் எவ்வளோ பெரிய புத்தகம். அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு ஒரு சார் வக்கீல் எதுக்கு சார் வச்சிருக்கோம்? ஏன் நமக்கு தெரியாதா? நமக்கு தெரியுமா தெரியாதா? நம்மளை யாராவது கூப்பிட்டு கேள்வி கேட்டா நமக்கு பதில் சொல்ல தெரியுமா தெரியாதா? நம்ம என்ன அவ்வளோ பெரிய முட்டாப்பலா? நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் வக்கீல் நம்மளோட புத்திசாலி. ஏன்னா சட்டத்தை கரைச்சி குடிச்சிருக்கார். சட்டத்தில் இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்ஸ் அவருக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி தான் இதுவும். ஒரு குரு, ஒரு சனி குருவுடைய வீட்டுக்கு போய் அசையா சொத்தா சேர்த்தனா என்ன சேர்த்துவாரு? ஸ்கூலு கட்டி விடுவாரு. அப்புறம் அசையா சொத்தா சேர்த்தனா என்ன தருவார்? கோல்டு தருவார். அசையா சொத்துனா என்ன தருவார்? குரு வந்து கோல்டு, பிளட்ஜிங் அந்த மாதிரி. அதாவது என்ன சொல்றது, வேற என்ன? குருனா தங்கம், அவ்வளோதான். வேற எந்த டிபார்ட்மெண்ட்டும் குரு கிடையாது. தங்கம், ஸ்கூலு, இது ரெண்டுத்தையும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியாக தருவார். இப்படி தான் நீங்கள் அசையா சொத்து சேர்த்துவீங்க.
அப்போது குரு அப்போது எதில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்? எதில் ப்ராப்ளம் வரும்னா, 5 கூடிய குரு 11 வேற இருக்கார். அதனால குரு 11 இருப்பது மிக அற்புதமான விஷயம். 2ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான், உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இது எல்லாத்தையும் குரு பார்த்துறார். இது ஒரு நல்ல பாயிண்ட்னால வண்டி ஓடுது. ஆனால் சிம்மராசிக்காரங்க ஜென்ரலாகவே தமிழ் புத்தாண்டை பற்றி எதுக்கு பயப்படணும்னா, ராசியிலே கேது, ஏழிலே ராகு. மிஸ்டர் ராகு 7ஆம் வீட்டுக்காரர். இந்த ஆளு சும்மா வந்தாலே பிரச்சனை. சும்மா வந்தாலே நம்ம வீட்டுக்கு போகலாமா, இல்லை சாயந்தரமா ஏதாவது போக்குவரத்தா அப்படி ஜாலியாக இருந்துட்டு போகலாமான்னு தோணும். நான் சொல்கிறது பப்பு, பாரு, டான்ஸு, டிஸ்கோத்தே. அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாராலையும் எல்லா தப்பும் பண்ண முடியாது சார். எல்லாருக்கும் அந்த தைரியம் வந்துருமா என்ன? ஆனால் ராகுக்கு அந்த தைரியம் வரும். ராகு 7ல் உட்காந்து என்ன பண்ணுவார்? பெண்களுடனான தவறான தொடர்பை உண்டாக்குவார். இங்கே தான் சிம்மராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்களேன் நண்பர்களே, நீங்கள் தப்பே பண்ணலைனாலும் தப்பு பண்ண மாதிரி ஒரு பேரை உண்டாக்குவார் ராகு. ஏற்கனவே கும்பராசிக்கு ஒரு கதை சொல்லி அது ஆஹா ஓஹோன்லாம் ஓடிச்சு, ராகு தரும் பலன். அது என்னமோ தெரியல, கதை சொன்னால் நீங்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கேட்குறீங்க. ராகுவால் ஏற்படக்கூடிய ஒரு பலன் 7ஆம் வீட்டில் ராகு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, சிற்றின்பங்களில் நாட்டம் ஏற்படும். பெண்கள் யாரேனும் ஃபோன் பண்ணால் பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஓடி போயிடணும். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிருவார். ஃபாரின் போயிடுவீங்க, கனடா போறீங்க, ஒன்டேரியா போறீங்க, ஊரில் இருக்கிற எல்லா கண்ட்ரிக்கும் போறீங்க. ராசியிலே இருக்கக்கூடிய கேது, இதுதான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். சிம்ம ராசிக்கு ராசியில் கேது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சர்ப்ப கிரகங்களுக்கு ராகு கேது தோஷமானது. சர்ப்ப கிரகங்களுக்கு ராகு கேது எப்பயுமே தோஷம். அப்போ கேது சூரியனுடைய வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து நமக்கு என்னமோ ஆக போகுது, நம்ம என்னமோ உங்களுடைய மன திடம் குறைந்து விட்டது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்களே உருவாகும். அதை மட்டும் நீங்கள் வின் பண்ணணும். ஒரு பக்கம் ஏன் அந்த டிப்ரெஷனில் மனைவி கூட சண்டை போட்டு மனைவி கூட டைவர்ஸ் பிரச்சனை போட்டு உருவாகிட்டே இருக்கும். அந்த டிப்ரெஷனை தணிக்கிறேன் பேர் வேலைன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு புதுசாக ஒரு காவியம் எழுதுறேன்ட்டு கலா கிட்ட பழகுவீங்க. கலா ஒரு காவியம் எழுதி வச்சுட்டு போயிடுவா. அதனால் தயவுசெய்து எந்த பெண்கள்ட்டையும் பழக, யார் சார் அந்த கலா, ரொம்ப முக்கியம். சரி, அதனால் அப்போ 7ஆம் வீட்டில் ராகு பகவான் வரும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.